வணக்கம். மக்கள் எல்லாம் பத்திரமாக ஊருக்கு செல்கிறார்களா? திடீரென நடுஇரவில் சென்னை பஸ் ஸ்டாண்டுக்கே வண்டியை விட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல்.
தமிழ்நாடு
முழுவதும் இன்றைய தினம் தீபாவளி பண்டிகையை பொதுமக்கள் மிகவும் உற்சாகமாக கொண்டாடி வரும் நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு மிகுந்த நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
நேற்று இரவு அதாவது
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
பொதுவாக
தேர்தல் சமயங்களில் மட்டுமே அரசியல் கட்சியினர் மக்களோடு மக்களாக பழகி வருவார்கள்.
ஆனால்
ஸ்டாலின் அவர்களோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலிருந்து முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகும் கூட தொடர்ந்து மிகவும் எளிமையாக மக்களோடு மக்களாக பழகி வருகிறார்.
தற்போது வரை இதற்கிடையே
பெரியார் கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை ஆகியவற்றை பின்பற்றி வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சில பண்டிகைகளை கொண்டாடுவதில்லை.
தீபாவளி உள்ளிட்ட
இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
இன்றைய தினம் உலகம் முழுவதும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சென்னையிலிருந்து லட்சக்கணக்கான பொதுமக்கள் தங்களது சொந்த ஊருக்கு படையெடுத்தனர்.
நேற்றிரவு கடந்த
ஒரு வாரமாகவே லட்சக்கணக்கான மக்கள் சென்னையிலிருந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடுவதற்கு தங்களது சொந்த மாவட்டங்களுக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர்.
அந்த வகையில்
மக்கள் சொந்த ஊருக்கு செல்லும் வகையில் எந்த பாதிப்பும் இல்லாதவாறு அதிகப்படுத்தி கொடுக்கும்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டிருந்தார்.
போக்குவரத்தினை இந்த நிலையில்தான்
நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திடீரென சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வண்டியை விட்டு எந்த இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பாக தங்கள் சொந்த ஊருக்கு பயணம் மேற்கொள்கிறார்களா, பேருந்து கிடைக்காமல் பொதுமக்கள் யாராவது தவித்து வருகிறார்களா என்பதை கண்காணிக்க நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திடீர் ஆய்வில் இறங்கினார்.
பொதுமக்கள் அல்லது அப்போது
திடீரென பேருந்து நிலையத்திற்குள் வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது வாகனத்தை பார்த்ததும் அங்கிருந்த பொதுமக்கள் உற்சாகமடைந்தனர்.
அது மட்டுமல்லாது
கையெடுத்து கும்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அங்கிருந்த பொதுமக்கள் பலரும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது
இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு அது சம்பந்தப்பட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அது மட்டுமல்லாது
நேற்று இரவு ஊரே பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடி வந்த நிலையில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை எழிலகத்தில் உள்ள அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு சென்று ஆய்வுப் பணியில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது.
நேற்று நள்ளிரவில் அதாவது
வடகிழக்கு பருவமழையின் காரணமாக தற்போது தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது.
இதன் காரணமாக
நேற்று நள்ளிரவில் சென்னை எழிலகம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்குள்ள அவசரகால செயல்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டதோடு நீலகிரி, திருவாரூர், தேனி ஆகிய மழை அதிகம் பொழிந்த மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையிலும் ஈடுபட்டார்.
கோவை அப்போது
பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதவாறு உரிய பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டார்.
தான்
கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றினாலும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடவிட்டாலும் கூட கொண்டாடும் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்பட்டுவிடக்கூடாது, அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று நேற்று நடு இரவில் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேருந்து நிலையத்திற்கே வண்டியை விட்டு பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வசதியாகவும் தங்கள் சொந்த ஊருக்கு செல்கிறார்களா என்பதை ஆய்வு மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தீபாவளி பண்டிகை உத்தரவிட்டதோடு மக்கள் அனைவரும்